ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி கிளம்பிட்டோம். இங்கேருந்து ஆட்டோவில் கோயம்பேடு போயிட்டு கோயம்பேடுலேருந்து கிளாம்பாக்கம் போய் கிளாம்பாக்கத்துலேருந்து சிவகாசி கிளம்பினோம். இது யாருது நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நாட்டியாலயா பிரேம்நாத் அண்ணன் நிகழ்ச்சி. வாங்க போகலாம். Danny bye, Danny bye. Auto வந்துச்சு, வாங்க போகலாம். வரேன் பரத், வரேன் சக்தி, பாய்ப்பா. ஆட்டோவில் கிளம்பிட்டோம் கோயம்பேடுக்கு. கோயம்பேடு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு இறங்கிட்டோம். ஆட்டோவில் இறங்கி கிளாம்பாக்கம் பஸ் ஏறிட்டோம். வாங்க கிளாம்பாக்கம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் வந்து இறங்கிட்டோம். லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு உள்ளே போகிறது தான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். வாங்க உள்ளே போகலாம். தள்ளிட்டு போயிட்டுருக்கோம் வாங்க. பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே கொஞ்சம் தூரம் நடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். அப்படியே நம்ம பையன் சக்தியை பார்த்தோம். நல்லா இருக்கியாப்பா? நம்ம பரத்தோட ஃப்ரெண்டு சக்தி. அவன் மதுரைக்கு போகிறான். அவங்க உள்ள மதுரையில் கோயில் திருவிழா, அழகர் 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 திருவிழா கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 7:50க்கு தான் பஸ்ஸு. அதுக்குள்ளே டிஃபன் சாப்பிட்லான்னு வந்துட்டோம். டிஃபன் சாப்பிட்லாம் வாங்க. தோசை சாப்பிட வந்துருக்கோம். எவ்வளோ பெரிய தோசை, வாங்க சாப்பிட்லாம். தோசை வந்து பஸ் ஸ்டாண்டு உள்ள பார்த்தீங்கன்னா 60 ரூபா. தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. வேறு லெவலில் தோசை. காஃபி சாப்பிட்லாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டோம், காஃபி சாப்பிட்டோம். பஸ் எடுக்கிறாங்க, வாங்க போகலாம். பஸ்ஸு வந்துட்டோம். இந்த பஸ் தான் சிவகாசி பஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தாசனா பாண்டியண்ணன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை நிப்பாட்டியிருக்காங்க. டீ சாப்பிட வாங்க, டீ காஃபி சாப்பிடலாம்.
வாங்க டீ சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் டீ சாப்பிட வந்துட்டோம். கேக் சாப்பிட்லாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காஃபி சாப்பிட்டோம். காஃபி சாப்பிட்டு பஸ்ஸில் கிளம்புறோம். பஸ் எடுக்க போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிவகாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிவகாசி வந்தாச்சு. லக்கேஜெல்லாம் பாருங்கள். கிளம்ப வேண்டியதான் ஸ்பாட்டுக்கு. பார்த்தீங்கன்னா லாட்ஜுக்கு வந்துட்டோம். இங்கே தான் ரூம், சக்தி காம்ப்ளெக்ஸ் வந்துட்டோம். லாட்ஜ்.
அது பாஷா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர், அது ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் வேணும் அதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம சிவகாசியில் சக்தி காம்ப்ளெக்ஸில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் எல்லாமே கம்மி தான். வாங்க அந்த இது பார்க்கலாம் என்னென்ன ரேட் அப்படின்ட்டு. சக்தி காம்ப்ளெக்ஸ் லாட்ஜ் ரிசப்ஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரூமு 250 ரூபா. சிங்கிள் காமன் பாத்ரூமோட 310, அட்டாச் பாத்ரூம் 370, double common bath 360, double common bath with TV 420.
அது சிவசக்தி தானே இருக்கு அது பேர்.
பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மி தான். ரூம் கொடுத்துட்டாங்க. Second floor room. Second floor வந்துட்டோம். இங்கே தான் ரூம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரூம் கொடுத்தாங்க. ரூமில் கொஞ்சம் நேரம் தூங்கினோம். டிஃபன் சாப்பிட்டு சரி வெயில் பயங்கரமாக இருக்குது, ஏதாவது ஜூஸு வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறேன். வாங்க ஜூஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், சரியான வெயில், ஜூஸ் சாப்பிட்லான்னு வந்தேன். கடை கொஞ்சம் லாங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே தேர் ஒன்று இருக்குது. செம்மையாக இருக்குது தேர். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவகாசியில் பத்ரகாளி அம்மன் கோவில் தேர். செம்மையாக இருக்கார் பாருங்கள். மேலே இருக்காங்க அம்மன், ஐயனார். சூப்பராக இருக்கார்.
சிவகாசி பத்ரகாளி அம்மன் கோவில் தேர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடை இருக்குது, ஜூஸ் சாப்பிட்லாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் மிலன் ஜூஸ் குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம் ரூமுக்கு. சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பாடு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அப்புறம் இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வேன் வந்துச்சு, வேனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Hi sir.
Hi.
நம்ம தாஸ் அண்ணன் ரெடி ஆகிட்டு இருக்காரு.
எங்கேயும் மேக்கப் போட்டுறாரா அண்ணா?
ஆமாம், வாங்க வேனுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேன் வந்துருச்சு, வாங்க போகலாம். எங்கள் அப்பா முருகர் இருக்கார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஏற்றோம் வேனு, வாங்க போகலாம்.
வாங்க டான்ஸ் ஆடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டோம். கேரளா டீம் வந்து இறங்கிட்டு இருக்கு. கேரளா டீம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் சிவகாசி நிகழ்ச்சி. பார்த்தீங்கன்னா நம்ம பிரேம்நாத் அண்ணன் நிகழ்ச்சி, நாட்டியாலயா பிரேம்நாத் அண்ணன் நிகழ்ச்சி. அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க தங்கி.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
எங்கள் அண்ணன்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கி ஷோ வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸ்டார் நைட் ஷோ, நம்ம நாட்டியாலயா பிரேம்நாத் அண்ணன் நிகழ்ச்சி.
இன்னும் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. உள்ளுக்குள்ள வருவாங்க, உள்ளுக்குள்ள வருவாங்க.
ஆ,
இதோ நம்மளுக்கு ஃபுல்லாக
இந்த பிரச்சனைக்கு காரணமே அவர் தான். இந்த பிரச்சனைக்கு காரணம் ஒருத்தர் இருக்காரு.
நீங்க ரொம்ப கிளாமரா இருக்கீங்களா, அதனால உங்களை காட்ட மாட்டாப்ல.
உள்ள வா வாண்டி, உள்ள வா.
நம்மளை ஃபுல்லாக கோஆர்டினேட் பண்ணுறது அண்ணன் தான்.
கேட்டு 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 எங்களை அழைச்சிட்டு வந்தது இவர் தான்.
சென்னையிலேருந்து இங்கே கூட்டின்னு வந்து எல்லாரையும் ரூம் போட்டு கொடுத்து, சாப்பாடெல்லாம் டைமுக்கு வாங்கி கொடுத்து, டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்து அழகாக இது பண்ணார். என்ன அது பேர் என்ன சொல்லுவாங்க?
கோஆர்டினேஷன்.
கோஆர்டினேஷன். நல்லா பண்ணார் அண்ணன், பாண்டி அண்ணன்.
நல்லா இருக்கீங்களாண்ணா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கேரளா டீம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நம்ம ஆளுங்கெல்லாம் மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என் மனைவி அம்மும் ரெடி ஆகுறாங்க. ஃபஸ்ட்டு அம்மன் கெட்டப்.
போடலாம். நியாயமா? நியாயம். ஏன் கூப்பிட்டு வச்சு ப்ரூவ் பண்ணல? கூப்பிட்டு வச்சு ஒரு குட்டி கண்டென்ட் பண்றோம், அவ்வளவுதான். நீங்க என்னங்க, நீங்க அழகா எவ்வளவு வைலன்ட்னு சொல்லிருக்கீங்க நீங்க. அப்ப நீங்க அதை ப்ரூவ் பண்ண வேணாம் இந்த ஸ்டேஜ்ல? உங்களுடைய மவுஸ் என்னன்னு உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். நீங்க கொடி கட்டிருக்கீங்க, இவங்க துணி காய போட்டாங்க. ஏன்னு நீங்க போய் கேட்டிருக்கீங்க. ஏன் வந்து அப்படித்தானே கேட்பாங்க. நீங்க கேட்டதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க? உங்க வீட்டு குடம் இருக்கும்ல.
நகைச்சுவை நடிகர் அருமை அண்ணன் பாபா லட்சுமணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி விழாக்குழு இருக்கிறார்கள்.
என்ன எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க? நல்லா கை தட்டலாம்ல. பட்டாசு சிவகாசியில் இருக்கிறவங்க பட்டாசு மாதிரி வெடிக்க வேணாமா? டக்கு டக்குன்னு எப்படி கிரி வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. என்ன ஒன்று, வீடியோ எடுக்க முடியல. பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. நிறைய பேர் கேட்டிங்க பர்ஃபார்ம் பண்ணுற வீடியோ எடுத்து போட சொல்லி. அதுவும் இல்லாமல் சாங்ஸ்லாம் போட்டால் காப்பி ரைட்ஸ் ஆகிடும். அதனால் சாங்ஸ்லாம் போட முடியல. ஆனால் 5 செகண்டு, ஏன்னா ஒரு நபர் சொன்னார் 5 செகண்டோ 3 செகண்டோ போடலான்னாரு சாங்கு. நெக்ஸ்ட் டைம்லேருந்து கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா டீம்லாம் பேக் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஆடியோ லைட்டிங் எல்லாம் கைட்டிகிட்ருக்காங்க. வாங்க இப்போ சாப்பிட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இட்லி, பரோட்டா, சிக்கன் குழம்பு. ஆனால் பரோட்டா சாப்பிடல நாங்கள். இட்லி, சிக்கன் குழம்பு. ஆனால் பரோட்டா வேணாம், நான் எங்கள் 2 பேருக்கும் வேணாம். சிக்கன் குருமா கொடுங்க. சிக்கன் குருமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி சாப்பிட்றோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்டு வந்துட்டோம். சூப்பராக இருந்தது. இட்லி, சிக்கன் குழம்பு, ஆம்லேட் வேறு கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. இப்போ வேனில் மாட்டுத்தாவணி போயிட்டு மாட்டுத்தாவணிலேருந்து பெங்களூர். நாளைக்கு நிகழ்ச்சி வந்து பெங்களூரில் ஈரோடு ரஜினி முனிஸ் மாமா கொடுத்துருக்காரு. இன்றைக்கி எப்படி என் மனைவி வந்து அம்மன் கெட்டப்பு என் கூட டூயட் பண்ணாங்களோ அதேமாதிரி நாளைக்கு அந்த கெட்டப் தான். டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. அது பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்க, வேறு லெவல்.
ஸ்டேஜ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் இருந்தது. லைட்டிங்லாம் இருக்கும்போது இன்னும் பிரம்மாண்டமாக இருந்தது. நாங்கள் பின்னாடி மேக்கப் போட்டுட்ருக்கிறதால வீடியோ எடுக்க முடியல. ஓகேங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
வாங்க டான்ஸ் ஆடலாம். முடிஞ்சிருச்சு.
நாளைக்கு ப்ரோக்ராமில் டான்ஸ் ஆடணும்.
டான்ஸ் ஆடலாம். பாய்.